Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பவன்குமார் பொறுப்பேற்பு. கோவை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பவன்குமார் IAS இன்று பொறுப்பேற்றார். அவரிடம் முந்தைய ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கோப்புகளை ஒப்படைத்தார். பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கர்நாடகாவின் ஹாவேரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பெங்களூரில் உள்ள PES பல்கலைக்கழகத்தில் மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறையில் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு முதல் முயற்சியிலேயே UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று தமிழ்நாடு கேடர் IAS பணியில் சேர்ந்தவர். அவர் இதற்கு முன் திருவள்ளூர், நாகர்கோவில், தாராபுரம், கடலூர், திருப்பூர் ஆகிய இடங்களில் பல்வேறு அரசு பதவிகளில் பணியாற்றியுள்ளார். திருப்பூர் மாநகராட்சி ஆணையராகவும் தலைமைச் செயலாளரின் அலுவலகத்தில் அரசு இணைச் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். முன்னாள் ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தமிழ்நாடு திறந்த மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநராக தற்போது பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். பவன்குமாரின் நியமனம் கோவையில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு காலையில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த சிறந்த மாவட்டத்துடைய மக்கள் பணி பண்ணுறதுக்காக மிக ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறேன். மற்றும் தமிழ்நாடு அரசு மூலமாக இருக்கிற அனைத்து திட்டங்களும் சேவைகளை வந்து மக்கள் நடுவில் கொண்டு போகிறதுக்கு உண்டான எல்லா முழு முயற்சி வந்து எடுக்க போகிறோம். இது இல்லாமல் நம்ம மாவட்டத்துக்கும் மற்றும் நம்ம மாநகரத்துக்கும் தேவை இருக்கிற அனைத்து சிறப்பு திட்டங்கள், வளர்ச்சி பணிகளை வந்து முழுமையாக அனைத்து துறைகளோட இணைந்து கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் வந்து எடுக்கப்படும். மற்றும் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை வந்து தனி கவனம் கொடுத்துட்டு அந்தந்த துறை அலுவலரோட இணைந்து அது கொண்டு நல்லபடியாக ஒரு தீர்வு கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் வந்து எடுக்கப்படும். மற்றும் நம்ம கோவை மாவட்டம் வந்து சிறந்த மாவட்டம். நிறைய சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ், NGOs நிறுவனங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் உள்ளன. அந்த அனைத்து ஆர்கனைசேஷன்ஸ், NGOஸோட இணைந்து அவங்களுடைய ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச்சை வந்து கொண்டு வந்து நம்ம மாவட்டத்துக்கு தேவை இருக்கிற அனைத்து ஒரு திட்டங்களும் சரி, சேவைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நம்ம எடுக்கப்படும். எல்லாருடைய முழு ஒத்துழைப்பு வந்து எதிர்பார்க்குறேன். நன்றி. Thank you.
அதே போல் இந்த கனிம வள கொள்ளை புறநகர் பகுதியில் அதிகமாக இருக்கு.
அதுக்குண்டான துறை அதிகாரிகளோட நான் வந்து விவாதித்து என்னென்ன நடவடிக்கை வந்து எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு எடுக்கப்படும்.
போதைப்பொருள் தடுப்பு பற்றி இப்போ சமீப காலமாக நிறைய பிடிபட்டு இருக்குங்க சார். அதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு மூலமாக அதுக்குண்டான காவல்துறையோடு இணைந்து சிறப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அது வந்து முழுமையாக வந்து இன்னும் சிறந்தப்படுத்திட்டு அதுக்கு உண்டான முழு நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். Thank you.